திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகா விஜய அச்சம்பாடு என்ற நமது ஊரில் சுமார் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியானது இன்று வரை அது நடைமுறையில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அது மிகவும் மோசமான நிலையில் இங்கே காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. எப்போ வேணாலும் இதோட பலம் பலகீனமாகி இடிந்து விழும் தருவாயில் இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியானது இருக்கின்றது. இதன் தூண்களில் இருக்கின்ற கம்பியானது வெளியே தெரிய தொடங்கிவிட்டது. ஆங்காங்கே பிளவு உளுந்து பலகீனமாகி இடிந்து நொறுங்கி கொண்டிருக்கின்றது. மேலே ஃபுல்லாக தண்ணி இருக்கின்ற அந்த நேரத்தில் டேங்க் எப்போ வேணாலும் விழலாம் என்ற அச்சம் நமது ஊர் மக்கள் மத்தியில் இப்பொழுது தொடங்கி இருக்கின்றது. பக்கத்திலேயே அங்கன்வாடி அமைந்திருக்கின்றது, தபால் நிலையம் அமைந்திருக்கின்றது, அருகிலேயே ஈனபுலமாட சுவாமி கோயில் இருக்கின்றது, நியாய விலைக்கடை இருக்கின்றது, சர்ச்சு இருக்கின்றது, குடியிருப்பு பகுதிகள் இருக்கின்றது. இவ்வளவு சூழ்நிலை இருக்கின்ற இந்த இடங்களில் பொது இடத்தில் இந்த ஓவர் டேங்கானது மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் இதை அரசு மிகவும் அவசரமாக கவனத்தில் கொண்டு இதற்கு பதிலாக புதிய டேங்க் அமைத்து தந்து இந்த டேங்கை அப்புறப்படுத்துமாறு நமது ஊர் பொதுமக்களின் சார்பாக அரசுக்கு மிகவும் பணிவான ஒரு கோரிக்கையை நாம் வைக்கின்றோம். அங்கே.
என் பேர் சாந்தி. நான் விஜயச்சம்பாட்டில் இருக்கேன். இங்கே வந்து என் பையனை வந்து பால்வாடியில் கொண்டாந்து விடுறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் இங்கே தண்ணி டேங்க் வந்து கட்டி முப்பது வருஷம் ஆச்சு. அது வந்து இப்போவோ அப்போவோன்னு விழுகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட்டு தான் எடுத்து பார்த்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும். குழந்தைங்கள அனுப்புறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் மேலே விழுற மாதிரி இருக்குது, அப்படி இல்லைன்னா பால்வாடி மேலே விழுற மாதிரி இருக்குது. குழந்தைங்கள அனுப்புறதுக்கு எல்லாருமே பயந்துட்டு தான் இருக்கோம். அதனால் கொஞ்சம் கவர்மெண்ட்டு தான் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
விஜயச்சம்பாடு கிராமம். நான் ரெண்டாவது வார்டு உறுப்பினராக இருக்கேன். ஏற்கனவே இந்த பால் இந்த தண்ணி டேங்கு பற்றி ஏற்கனவே நாங்கள் தீர்மானம் எழுதி வச்சுருக்கோம். அது ரொம்ப பழுதடைஞ்ச நிலமையில இருக்குது. மேற்கொண்டு கவுன்சிலர்கிட்டலாம் நாங்கள் பேசியிருக்கோம். அது அது கட்டடம் இடிஞ்சு கீழே விழ முன்னாடி அதுக்கு முன்னாடி அது அமலுக்கு கொண்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.